லால்குடி அருகே காவு வாங்க காற்றில் ஆடும் உயர்கோபுர விளம்பர பதாகை. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே பெருவள்ளநல்லூர் வழியாக திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை செல்கின்றது. பெருவள்ளநல்லூர் பகுதியை கடந்து பேருந்து, கார், லாரி, மொஃபட் என தினமும் 10,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்த சாலையில் செல்கின்றன. இந்நிலையில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் உயர்கோபுர விளம்பர பதாகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விளம்பர பதாகை கிழிந்து அடிக்கும் காற்றில் ஆடி வருகின்றது. இது தேசிய நெடுஞ்சாலை என்பதால் வாகனங்கள் மின்னல் வேகத்தில் பறக்கும். எனவே தற்போது கிழிந்து தொங்கும் விளம்பர பதாகை பறந்து வந்து வாகனத்தின் மீது விழுந்தால் எங்கேயும் எப்போதும் படபாணியில் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக விளம்பர பதாகையை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.